அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு மருத்துவ குறிப்பு ஃபைலேரியாசிஸ், அதாவது யானைக்கால் நோய் என்று சொல்வார்கள். இதை ஆங்கிலத்திலே எலிஃபென்டியாசிஸ் என்றும் சொல்வார்கள். இது வரக்கூடிய இடங்கள் நீர் அதிகமாக கட்டி நிற்கக்கூடிய இடங்கள். உதாரணமாக டெல்டா மாவட்டங்கள், அதாவது இது தமிழகத்தில் தண்ணீர் அதிகமாக எந்தெந்த இடங்களிலெல்லாம் கழிவு நீர்கள் தேங்கி நிற்கிறதோ அந்தந்த இடங்களிலெல்லாம் இது குறிப்பாக நாம் பார்க்க முடியும். இது ஒரு கிருமி. இந்த கிருமி அந்த கொசுக்கள் எடுத்து நம்ம உடம்பிலே கடிக்கும்போது அது இரத்தத்திலே ஈர்க்கப்பட்டு நிணநீர் வழியாக அது சென்று அந்த இடத்திலே இருந்து வளர்ந்து உள்ளுக்குள்ளே இருந்து அது கிருமியும் திரும்பவும் அதிலே ஃபார்ம் ஆகும். இப்படி அந்த குறிப்பிட்ட பகுதிகளிலே அந்த காலானாலும் சரி, அல்லைன்னா கை, இப்படி உடம்புல எங்கானாலும் சரி, அந்த இடத்துல அது இருந்து விட்டால் அது வெளியிலே போகாமல் அந்த இடத்துல இருந்து அந்த நீரெல்லாம் பெரிதாக உருவாகி கலெக்ட் ஆகி அதே இடத்துல நின்று சிலவங்களுக்கு அது என்ன செய்யும்னா பழுக்கவும் செய்யும். சிலவங்களுக்கு அதே இடத்துல அந்த கிருமி இருந்து டெவலப் ஆகி அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய செல்ஸுகள் ரொம்ப பெரிய அளவில் வரும். அதாவது நார்மலாக ஒரு கால் எப்படி இருக்கணுமோ அந்த அளவில் இருந்து ஒரு இன்னொருத்தருக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுன்னா இல்லைன்னா நீர் சரியாக போகலைன்னா அந்த கை காலெல்லாம் வீக்கம் எடுக்கும். நம்ம இப்படி அமுக்கி வச்சாச்சுன்னா அது அமுங்கி இருக்கும். அதாவது அது அந்த பிட்டிங் எடிமான்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அந்த பிட்டிங் எடிமா போல் ஃபார்ம் ஆகாமல் இதே போல் நான் படத்தில் காண்பிக்கிறது போல் இதே போல் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அப்போ அதில் அப்படி கையை விரலை வச்சு நம்ம அமிழ்த்தி வச்சாச்சுன்னா அப்படி அமுங்கி எல்லாம் போகாது. மிகவும் கல் தன்மை போன்று ரொம்ப கட்டியாகவும் தொலி கட்டித்தன்மைப்பட்டும் நிறங்கள் மாறி இப்படி காணப்படும். சில இடங்களில் பார்க்க கொஞ்சம் சாஃப்டாக இருந்தது போல் இருக்கும். இதற்கு பொதுவாக யானைக்கால் மருத்துவமனை என்று அரசாங்கத்திலே வைத்திருப்பார்கள், அல்லது அரசு மருத்துவமனையிலே இதற்காக தனி பிரிவுகள் வைத்திருப்பார்கள். மற்ற பிரைவேட் மருத்துவமனைகளும் இதற்கு ட்ரீட்மெண்ட்டு கொடுக்குறார்கள். இன்னும் சிலருக்கு என்னென்னா குறிப்பிட்ட இடத்துல அதிகப்படியான அது கலெக்ட் ஆகி நீர் வீங்கி அப்படி இருந்ததுன்னா அவங்களுக்கு அந்த நீர், அதாவது சர்ஜிக்கல் ரிமூவல், அந்த ஃப்ளூயிடை ஆப்ரேஷன் பண்ணி இல்லைன்னா லேசாக கீறி விட்டு அந்த நீரை என்ன செய்வாங்க, குத்தி எடுப்பாங்க. அது அங்கங்கே இருந்ததுன்னா பெரிய நீடில் போட்டு சிரஞ்சு வச்சு ஆஸ்பிரேட் பண்ணி அந்த நீர்களை எடுப்பாங்க. சிலவங்களுக்கு அந்த கிருமி இருக்கிறத அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அதை என்ன செய்வாங்க, டெத்து வார்ம்ஸ் அதில் இருந்ததுன்னா அதை என்ன செய்வாங்கன்னா அப்படியே எடுத்துருவாங்க. அதை சர்ஜரி பண்ணியோ லைட்டாக கீறி அந்த இடத்துல இருக்குன்னு அதை கொடுத்து விடுவாங்க. கொடுத்து விட்டு அதை லேபில் டெஸ்ட் பண்ணி பார்த்தாச்சுன்னா அது அந்த குறிப்பிட்ட நோய்களுக்கான பிரச்சனை அதில் இருக்குது. இது இரத்தத்தில் பரவும், உடம்புல எந்த இடத்துல, அதாவது அது ரெண்டு காலில் இவங்களுக்கு நான் காட்டியிருக்கு, அது இந்த ஆளுக்கு கையிலே வரலாம், என்ன ஜெனிட்டல் பகுதி, கழுத்து பகுதி, இன்னும் சிலவங்களுக்கு வந்து உடம்பு பூரா அங்கங்கே என்ன செய்கிறோம், கட்டிடும், வீங்கிடும். அந்த சதை பகுதிகள் வந்து மிக பெரிதாக இருக்கும். இதற்கு ஆரம்பத்தில் என்ன தெரியும் என்றால் ஒரு காய்ச்சல், இல்லைன்னா உடம்பு வலி, சின்ன சின்ன வீக்கம், ஒரு டயர்டுன்னு சொன்னால் அது அசௌகரியம், அவங்களுக்கு ஒரு மைண்டு ஃப்ரீ இல்லாத மாதிரி இருந்தது போல் இருக்கும். அப்போ ஏதோ காய்ச்சல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணுவாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணால் அவங்களுக்கு என்ன செய்யணும்னா அதுக்குள்ள ஒரு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்டு, எவ்வளோ பெரிய ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி, சின்ன ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் ஒரு சிம்டமேட்டிக் ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பாங்க. ஒரு லிமிட்டுக்கு அப்புறம் அது குறையும். குறைஞ்ச பிறகு திருப்பி என்ன செய்யணும்னா வீங்கும். அப்போ அது பெரிய ஹாஸ்பிட்டலில் கொண்டு அந்த இடத்துல அந்த கால் வீங்கி இருக்கக்கூடிய இடத்துல ஒரு சின்ன ஒரு சர்ஜரி, அதை லைட்டாக கீறி விட்டு அந்த நீரெல்லாம் கலெக்ட் பண்ணி திருப்பி என்ன செய்யணும்னா அது லேபில் கொடுத்து டெஸ்ட் பண்ணி அதில் என்ன கம்ப்ளைண்ட் இருக்கோ, குறிப்பாக சொல்லப்போனால் அது கேன்சர் நீரா இல்லைன்னா வேறு ஏதாவது பாடியில் உள்ள ஒரு கம்ப்ளைண்ட்டாக, இல்லைன்னா அது கட்டியாக கேன்சராக, அந்த மாதிரி உள்ள டெஸ்ட் பண்ணக்கூடிய பயாப்சி டெஸ்ட்டு அதில் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அவங்க என்ன அதில் கண்டுபிடிக்கிறாங்களோ, இப்போ சிலவங்களுக்கு கேன்சர் அப்படின்னு உள்ளது தெரியுதுன்னா கேன்சருக்குள்ள ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. ஏதோ ஒரு சாதாரண ஒரு கட்டி இல்லைன்னா அது கொழுப்பு கட்டி தான் பிரச்சனை இல்லை அப்படின்னா அதுக்குள்ளே ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. யானைக்கால் நோய் என்றால் அதற்கான சிகிச்சைகள் தொடர்ந்து எடுப்பதற்காக கொடுப்பாங்க. சில இடங்களில் அட்மிட் பண்ணி மருந்து கொடுப்பாங்க, சிலவங்க கொடுத்து விட்ருவாங்க. சரி, அப்போ அப்படி இருக்கிறதுல அவங்களுக்கு ரொம்ப நாள் தாண்டியும் அது என்ன செய்யும், குறைய தான் செய்யும். குறைஞ்சாலும் திருப்பி என்ன செய்யும்னா வரும். காரணம் என்னென்னா அது அந்த கொசுக்கள் மூலமாக அந்த அணுக்கள், கிருமியினுடைய அணுக்கள் வந்து நம்ம உடம்புல ஏறிட்டுனா அது எந்த இடத்துல எப்படி லாட்ஜாக இருக்குன்னு உள்ளது நமக்கு அது ஈஸியாக கண்டுபிடிக்க முடியாது. அது ஒரு இடத்துல பாதித்து இன்னொரு இடத்துல பாதித்து உடம்பு பூரா வீக்க தான் செய்யும். இப்போ இப்படி உள்ளவங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் அவங்க ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு மாற்றங்கள் தெரியாவிட்டால் நாங்களும் மருந்து கொடுக்குறோம். உங்களுக்கு நீங்கள் விரும்பினால் இந்த நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கான மருந்துகள் நீங்கள் யாரையாவது அனுப்பிவிட்டால் அவர்களிடம் மருந்துகள் கொடுத்து விடுகிறோம். கொடுத்து விட்டு நீங்கள் ஒரு மாதம் இந்த மருந்தை எடுத்துகிட்டு அந்த ஒரு மாதத்துக்கு பிறகு திருப்பி ஒரு முறை வாங்கச்சில உங்களுக்கு ஏதாவது வித்தியாசம் உங்களுக்கே தெரியும். ஒன்றும் இல்லை, நீங்கள் வேறு மருந்து எடுத்தாலும் எடுக்காமல் இருந்தாலும் முந்தி எடுத்தும் பிரயோஜனம் இல்லை. அப்படி இருந்தாலும் இப்போ அந்த மருந்து கூட இந்த மருந்தையும் நான் தரக்கூடிய மருந்தையும் நீங்கள் எடுப்பதனால உங்களுக்கு அதில் கொஞ்சம் கூட ஒரு வித்தியாசம் தெரியும்னா அடுத்த டோஸ் எடுக்கும்போது கொஞ்சம் கூட வித்தியாசம் தெரியும். இப்படி தொடர்ச்சியாக எடுக்கும்போது கட்டாயம் ஒரு 5 மாதம் 6 மாதங்கள் வரும்போது ஒரு வித்தியாசத்தை நாம் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். என்னுடைய மொபைல் நம்பர் 790 46 91 671. ஒரு கவடம் சொல்லேன், 790 46 91 671. என் பேர் டாக்டர் டேவிட்டு. அஞ்சு கிராமம், கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சுகிராமம் பக்கத்தில் இருக்கேன். நீங்கள் அப்படியே வர்றதா இருந்தால் அதுக்கு ஒரு நாளுக்கு முந்தைய இல்லைன்னா எப்போது எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு நேபரில் உள்ள ஆளை நீங்கள் என்ன செய்யுங்க, அனுப்பி விடுங்க. அனுப்பிவிட்டால் நான் உங்களுக்கு மருந்துகள் கொடுக்கலாம். இதை பற்றி மேலும் அறிய விரும்பினால் எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இந்த தகவலை உங்களை சார்ந்த மற்றவர்களுக்கும் அறிந்தவர்களுக்கும் அல்லது தேவையில் இருப்பவர்களுக்கும் நீங்கள் தெரியப்படுத்தும்படி மிக அன்போடு தெரியப்படுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.